ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சில வேர்ட்ஸ் தான். வாருங்கள், அதாவது ஒருத்தர் நம்ம வீட்டுக்கு வரும்போது அவங்கள நம்ம இன்வைட் பண்ணுவோம் இல்லையா, வாங்க அப்படின்னு. ஸோ அந்த வாருங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஸ்வாகதம், ஸ்வாகதம், ஸ்வாகதம். ஸ்வாகதம் அப்படின்னா வரவேற்கிறது, வாங்க அப்படின்னு. ஸோ வாருங்கள் அப்படின்னா ஸ்வாகதம். போகவிடு, போகவிடு, அதாவது என்னை போகவிடு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அந்த போகவிடு அப்படின்னு சொல்கிறதுக்கு வெள்ள நிவ்வு, வெள்ள நிவ்வு, வெள்ள நிவ்வு அப்படின்னா போகவிடு. ஆழமான, ஆழமான. லோட்டைனா, லோட்டைனா, லோட்டைனா அப்படின்னா ஆழமான. உயரமான, அதாவது ஹைட்டான அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ உயரமான அப்படின்னு சொல்கிறதுக்கு பொடவைனா, பொடவைனா அப்படின்னா உயரமான. பருமனான, பருமனான அப்படின்னு சொல்கிறதுக்கு லாவைனா, லாவைனா அப்படின்னா பருமனான. ஒல்லியான, ஒல்லியான. சன்னனி, சன்னனி, சன்னனி அப்படின்னா ஒல்லியான. பொய், பொய் அப்படின்னா நீ என்கிட்ட பொய் சொல்கிற அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா. ஸோ அந்த பொய் அப்படின்னு சொல்கிறதுக்கு அபத்தம், அபத்தம். உன்னுடையது, உன்னுடையது, அதாவது உன்னோடது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த உன்னுடையது அப்படின்னு சொல்கிறதுக்கு மீதி, மீதி. என்னுடையது, என்னுடையது, அதாவது என்னோடது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த என்னுடையது அப்படின்னு சொல்கிறதுக்கு நாதி, நாதி. வரலாமா, வரலாமா, அதாவது நானும் உன் கூட வரலாமா அப்படின்னு கேட்பாங்கல்ல. ஸோ அந்த வரலாமா அப்படின்னு கேட்குறதுக்கு ராவச்சா, ராவச்சா, ராவச்சா அப்படின்னா வரலாமா. பணம், அதாவது மணி. பணம் அப்படின்னா டப்பு, டப்பு. எழுதுறேன், எழுதுறேன், அதாவது நான் எழுதுறேன், அதான். ஸோ எழுதுறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ராஸ்தானு, ராஸ்தானு, ராஸ்தானு அப்படின்னா எழுதுறேன். கேட்குறேன், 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 அதாவது நீ சொல்கிறத நான் கேட்குறேன். ஸோ அந்த கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வின்டுன்னானு, வின்டுன்னானு, வின்டுன்னானு அப்படின்னா கேட்குறேன், பார்க்குறேன், பார்க்குறேன், நான் இதை பார்க்குறேன். ஸோ அந்த பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு చూస్తున్నాను, చూస్తున్నాను, చూస్తున్నాను அப்படின்னா பார்க்குறேன். சாப்பிடு, சாப்பிடு, அதாவது சொல்லுவாங்கள்ல சாப்பிடு அப்படின்னு. ஸோ அந்த சாப்பிடு அப்படின்னு சொல்கிறதுக்கு தினு, தினு. அங்கே பாரு, அங்கே பாரு. அட்டுச்சூடு, அட்டுச்சூடு. அட்டு அப்படின்னா அங்கே, சூடு அப்படின்னா பாரு. ஸோ அட்டுச்சூடு அப்படின்னா அங்கே பாரு. பழம் அதாவது ஃப்ரூட்ஸ். பழம். பண்ட்லு. பழங்கள் அப்படின்னா பண்ட்லு, பழம் அப்படின்னா பண்டு, பண்டு. பழம் அப்படின்னா பண்டு, பழங்கள் அப்படின்னா பண்ட்லு, பண்ட்லு. யாருடையது, யாருடையது, இது யாருடையது அப்படின்னு கேட்பாங்க இல்லையா, யாரோடது அப்படின்னு. ஸோ அந்த யாருடையது அப்படின்னு கேட்குறதுக்கு எவரிதி, எவரிதி, எவரிதி அப்படின்னா யாருடையது. சும்மா அதாவது ஃப்ரீயாக இருக்கியா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா. ஸோ அந்த ஃப்ரீ அதாவது சும்மா அப்படின்னு கேட்குறதுக்கு காலிகா, காலிகா, காலிகா அப்படின்னா சும்மா, அதாவது ஃப்ரீயாக. செய்யுங்க, செய்யுங்க. செய்யண்டி, செய்யண்டி. மெதுவா, மெதுவா. నెమ్మదిగా, నెమ్మదిగా அதாவது மெதுவாக பேசுங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த மெதுவா அப்படின்னு சொல்கிறதுக்கு నెమ్మదిగా, నెమ్మదిగా. அவன், அவன். அத்தனி, அத்தனி இல்லைன்னா ஆயான, ஆயான. அத்தனின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ஆயான அப்படின்னு சொல்லுவாங்க. அவள், அவள் அப்படின்னா ஆமே, ஆமே. அவர்கள், அவர்கள். வாரு, வாரு. வாழ்கிறார்கள் அதாவது அவங்க இங்கே தான் வாழ்கிறாங்க, அவங்க இங்கே தான் வசிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு, அந்த வாழ்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு நிவசிஸ்துன்னானு, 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 நிவசிஸ்துன்னானு அப்படின்னா வாழ்கிறார்கள். முடிச்சிட்டிங்களா, முடிச்சிட்டிங்களா அதாவது சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா, டிவி பார்த்து முடிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா. ஸோ அந்த முடிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்குறதுக்கு பூர்த்தி சேசாரா, பூர்த்தி சேசாரா, பூர்த்தி சேசாரா அப்படின்னா முடிச்சிட்டிங்களா.
கதவு, கதவு. தழுப்பு, தழுப்பு. தழுப்பு அப்படின்னா கதவு. கேளு, கேளு. வினு, வினு. வை, வை. பெட்டு, பெட்டு. அடி, அடி. கொட்டு, கொட்டு. மூடு, மூடு. அதாவது கதவை மூடு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த மூடு அப்படின்னு சொல்கிறதுக்கு மொய்யி, மொய்யி. ஏறு, ஏறு. மேலே ஏறு அப்படின்னு, மேலே ஏறு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த ஏறு அப்படின்னு சொல்கிறதுக்கு எக்கு, எக்கு. கோவில், கோவில். குடி, குடி. கோவில் அப்படின்னா குடி. இவள், இவள் அதாவது இவ, இவள் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த இவள் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஈமே, ஈமே. இவன், இவன். இத்தடு, இத்தடு. இவை, இவை. இவி, இவி. இவை அப்படின்னா இவி. அவை, அவை. அவி, அவி. அவி அப்படின்னா அவை. இவர்கள், இவர்கள். இவர்கள் அப்படின்னா வீரு, வீரு. இவங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த இவர்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு வீரு. பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. பயப்படக்கண்டி, பயப்படக்கண்டி. பயப்படக்கண்டி அப்படின்னா பயப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறது. விடுமுறை, விடுமுறை. செலவு, செலவு. செலவு அப்படின்னா ஹாலிடே, அதாவது விடுமுறை. கேட்காத, கேட்காத. வினவத்து, வினவத்து. வினவத்து அப்படின்னா கேட்காத, நான் சொல்கிறது ஒன்றும் கேட்காத, இதை கேட்காத, அதை கேட்காத அப்படின்னு அந்த கேட்காத அப்படின்னு சொல்கிறதுக்கு வினவத்து, வினவத்து. அதன், அதன் அப்படின்னா தீனி. அதன் அப்படின்னா தீனி. அதிகம், அதிகம். எக்குவா, எக்குவா. அதிகம் அப்படின்னா எக்குவா.
பண்ணுங்க, பண்ணுங்க, చెయ్యండి. பண்ணுங்க அப்படின்னா చెయ్యండి. திரும்ப அப்படின்னா மல்லி, மல்லி. ஸோ திரும்ப அப்படின்னா மறுபடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த திரும்ப அப்படின்னு சொல்கிறதுக்கு மல்லி, மல்லி. வரவில்லை, அதாவது வரலை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த வரவில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு ராலேது, ராலேது, ராலேது அப்படின்னா வரலை, வரவில்லை. பதில், பதில், பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அந்த பதில் அப்படின்னு சொல்கிறதுக்கு சமாதானம், சமாதானம். பதில் அப்படின்னு சொல்கிறதுக்கு சமாதானம், சமாதானம். சொல்லுங்க, சொல்லுங்க அப்படின்னா செப்பண்டி. சொல்லுங்க அப்படின்னா செப்பண்டி. கோவமா, கோவமா, கோபங்கா, அதாவது கோவமாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்கல்ல. ஸோ அந்த கோவமா அப்படின்னு கேட்குறதுக்கு கோபங்கா, கோபங்கா. என்மேல், என்மேல், நா மீது, நா மீது. என்மேல் அப்படின்னா நா மீது. சாப்பிட்டியா, சாப்பிட்டியா. தின்னவா, தின்னவா, தின்னவா அப்படின்னு சாப்பிட்டியா, தின்னவா. சாப்பிட்டேன், தின்னானு, தின்னானு அப்படின்னா சாப்பிட்டேன். தின்னானு அப்படின்னா சாப்பிட்டேன். நான், நான், நேனு, நேனு. நீ, நீ, నువ్వు, నువ్వు. உன், உன் அப்படின்னா நீ, நீ. என், என் அப்படின்னா நான், நான். என் அப்படின்னா நான். மீரு, மீரு அப்படின்னா நீங்க, நீங்க. உங்க அப்படின்னா மீ, உங்க, மீ, மீ. நம்ம, நம்ம. மனமு, மனமு. நாம், மனம். நாம் அப்படின்னா மனம். நாம, நாம. மனமு, மனமு. நாம், நாம். மனம், மனம். ஸோ நாம் அப்படின்னு சொல்லும்போது மனம், நாம அப்படின்னு சொல்லும்போது மனமு, மனமு.